தொண்டர் குழாம் தொழுதேத்த அருள் செய்வானை சுடர் மழுவாள் படையானை சுழிவான் கங்கை தென்திரைகள் ஒரு திழி செஞ்சடையினானே செக்கர்வான் ஒளியானை சேராதென்னி பண்டமரர் கொண்டுகந்த வேள்வியெல்லாம் பாழ்படுத்து தலையறுத்து பல்கண் கொண்ட கண்டகனை கஞ்சனூர் ஆண்ட கோவை கற்பகத்தை கண்ணார கண்டு உய்ந்தேனே, கற்பகத்தை கண்ணார கண்டு உய்ந்தேனே. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுவர்ணலதா பேசுகிறேன். இந்த பாடல் கேட்டோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கஞ்சனூர் தலத்து அக்னீஸ்வரரோட தீபாராதனை மற்றும் செஞ்சி குடைவரை கோயில் சுவாமியோட தரிசனம், அம்மையுடைய தரிசனம், அந்த கோவிலோட சிறப்பு, திருவொற்றியூர் தியாகராஜருடைய தீபாராதனை, இத்தனை நிகழ்வு மூன்று கோயிலும் இன்று ஒரு சேர நாம் தரிசிக்கவிருக்கிறோம். இன்று பிரதோஷம் இல்லைங்களா? அனைவரும் இந்த பதிவை பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் செஞ்சி, திருவொற்றியூர் மற்றும் கஞ்சனூர் இறைவனின் அருளை பெறலாம் என்று முறைப்படியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
ஐயா சொல்லுங்க ஐயா.
ஐயா நமஸ்காரம் ஐயா. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா பல்லவர் கால குடவரை கோவில். 7ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் பல்லவர் காலத்துல வாழ்ந்த ஒரு சிற்றரசர், மகேந்திர பல்லவர் காலத்துல வாழ்ந்த சந்திராதித்ய மன்னர் என்னும் பெயர் கொண்ட மன்னர் நீங்க பார்க்கக்கூடிய இந்த சிவபெருமான் கோவிலை குடஞ்சி செய்திருக்காரு. மற்ற கோவில்ல பார்த்தீங்கன்னா சுவாமியை வெளியில செய்து எடுத்துட்டு வந்து உள்ள பிரதிஷ்டை பண்ணுவாங்க. இந்த கோவில்ல பார்த்தீங்கன்னா இருக்கிற பாறையிலே, தாய்ப்பாறையிலே குடஞ்ச சிறப்பு தான் இந்த கோயிலோட சிறப்பு. இந்த சிவன் பார்த்தீங்கன்னா சுமார் 1300 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட பழமையானவர். சிவன் பேரு பார்த்தீங்கன்னா மத்தலேஸ்வரர். அதுக்கப்புறம் வந்த சோழர் காலத்துல அம்பாளி நந்தியை குடஞ்சிருக்காங்க. அம்பாளோட பேர் பார்த்தீங்கன்னா பிரகநாயகி. இந்த ஆலயத்தினோட பேர் பார்த்தீங்கன்னா பிரகநாயகி சமேத மத்தலேஸ்வரர் ஆலயம்னு சொல்லுவாங்க. இந்த கோவில் என்ன சிறப்புன்னா மூலவர் மேற்கு நோக்கி இருப்பாரு. மேற்கு நோக்கி நான் சிவனை பார்க்கறது நமக்கு பல ஆயிரம் சிவனை பார்க்கறதுக்கான ஒரு புண்ணியம்னு சொல்லுவாங்க. நம்ம நினைச்ச விஷயங்கள் வேண்டும் போது அங்க சீக்கிரமா நடக்குதுன்னு நமக்கு வரக்கூடிய பக்தர்கள் நல்ல சந்தோஷமா வேண்டிட்டு போனேன், நல்லபடியா நடந்ததுன்னு சொல்றாங்க. அதனால நமக்கு நினைக்கிற விஷயங்கள் இங்க வேண்டும்னா அது அவ்வப்போதே சீக்கிரமா ஒரு பலன் கிடைக்குதுன்னு நமக்கு முன்னாடி வரவங்களும் சரி எங்களோட முன்னோர்களும் சொல்லியிருக்காங்க. நந்தி என்ன சிறப்புன்னு கேட்டீங்கன்னா சிவன் அணைத்த நந்தின்னுவாங்க. எந்த தமிழ்நாட்டிலையும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நந்தி இருக்காது. நந்தியில சிவனோட அணைச்சிருக்கும் சிவன் அணைத்த நந்தின்னு இந்த மாதிரி வேற எங்கேயுமே இருக்காது. இந்த கோவிலை மிஸ் பண்ணாம வந்து பாருங்க கண்டிப்பா.
எந்த மாவட்டங்க ஐயா?
மேல்மலையனூர் மாவட்டம், மேலச்சேரி கிராமம், செஞ்சிலிருந்து ஒரு 6 கிலோமீட்டர்ல வந்துடும் சார்.
நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா.
இது உங்களுக்கு செஞ்சி டிராவல்ஸ் போனீங்கனாலே அவங்க போட்டிருப்பாங்க சார், வீடியோ போட்டிருப்பாங்க.
அப்படியே.
மாலையா நான் முகனும் காணாமலையினை நாம் போலறிவோமின்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூர் தேவாய் படி கடை திறவாய் ஞானமீதிலே பிறவே அறிவறியான் கோலமுன் நம்மை ஆட்கொண்டருளை கோதாள் தூ சீலமும் பாதி சிவனே சிவனே என்று கோலம் விடிலும் குணராய் குணராய்கால் ஏல குழலீர் பரிசேலோர் எம்பாவாய்.